Hello guys, welcome back to Selvii Cooking channel. இன்றைக்கி செல்வி குக்கிங் சேனலில் முறுக்கு தான் செய்ய போகிறேன். அதுவும் புழுங்கல் அரிசியில் செய்கிற முறுக்கு. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ முறுக்கு செய்யறதுக்கு அரிசி ஊற வச்சுக்கலாம். IR20 புழுங்கல் அரிசி அரை கிலோ எடுத்திருக்கேன். நான் கொஞ்சமாக செய்யறதுனால அரை கிலோ எடுத்திருக்கேன். அரை கிலோ அரிசிக்கு 125 கிராம் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இப்போ இந்த அரிசியை வந்து வாஷ் பண்ணிட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஒரு மணி நேரத்துலேருந்து 1.5 மணி நேரம் ஊறுனா போதும். ரொம்ப ஊறுனா எண்ணெய் இழுத்துரும். அதனால ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கிட்டு அரைச்சிக்கலாம். நல்லா இந்த மாதிரி கட்டியாக அரைச்சி எடுத்துக்கணும், தண்ணி அரைச்சிடக்கூடாது. பாருங்க, இந்த மாதிரி இருக்கணும் மாவோடைய பதம். அரை கிலோ அரிசிக்கு 125 கிராம் பொட்டுக்கடலையை பவுடர் பண்ணி எடுத்திருக்கேன். இதுவே ஒரு கிலோ அரிசி எடுத்தீங்கன்னா 250 கிராம் பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி பொட்டுக்கடலை மாவு நீங்கள் சேர்த்துக்கணும். அரைச்ச பொட்டுக்கடலையை இந்த மாதிரி சலிச்சிக்கிறேன். சலிச்சுட்டு அரைச்ச மாவு கூட பொட்டுக்கடலை மாவை சேர்த்துக்கிறேன். இதில் வந்து பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் சீரகம் சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துக்கிறேன். சீரகத்துக்கு பதிலாக ஓமம் கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு வந்து மாவு அரைக்கிறப்ப கூட சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா அழுத்தி பிசைஞ்சிக்கோங்க. நம்ம சேர்த்த பொருள் எல்லாம் அப்போ தான் எல்லா சைடும் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும். இந்த மாதிரி மாவை நல்லா பிசைஞ்சிக்கலாம். நீங்கள் வெண்ணெயாட்ட மாவு அரைச்சிருக்கணும், கொர கொரன்னு அரைச்சிடக்கூடாது. நல்லா வெண்ணெயாட்ட இந்த மாதிரி சாஃப்டாக அரைச்சிக்கணும் மாவை. இப்போ பாதி மாவில் வந்து எள்ளு சேர்த்துக்கிறேன். அதில் சேர்த்த பொருளே தான் பெருங்காயம், உப்பு எல்லாம் சேர்த்துருக்கேன். ஜீரகத்துக்கு பதிலாக எள்ளு சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா பிசைஞ்சிக்கலாம். நான் ஆல்ரெடி ஸ்டவ்வில் எண்ணெய் சூடு பண்ணி வச்சுருக்கேன். நல்லா எண்ணெய் சூடாக இருக்கணும் முறுக்கு சுற்றி போடுறப்ப. அப்போ தான் வந்து நல்லா வேகும். இந்த முறுக்கு சுற்றுற கரண்டிலையும் எண்ணெய் லைட்டாக அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் எண்ணெயில் போடுறப்ப டக்கு டக்குன்னு விழும். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும் முறுக்கு போடுறப்ப. போட்டதுக்கப்புறம் மிதமான சூடில் வச்சுக்கோங்க. அதுக்குன்னு சிம்மிலையும் வச்சிடக்கூடாது. ஹை ஃப்ளேமில் இல்லாமல் கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இது ரெண்டு சைடும் இந்த மாதிரி திருப்பி போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். நல்லா வெந்து இந்த மாதிரி எண்ணெய் விட்டதுக்கப்புறம் எண்ணெயிலேருந்து எடுத்துட்டு ஒரு பிளேட்டில் வச்சிடலாம்.
இந்த அரிசியில் செய்கிறப்ப நல்லா பொற பொறன்னு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு காட்டணுன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.